சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல யார் களத்துல நிக்கிறாங்களோ அவங்கள தான் எதிர்ப்போம், களத்துக்கு சம்பந்தமே இல்லாதவங்கள நாங்கள் எதிர்க்க மாட்டோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை குறிப்பிட்டு அண்ணன் சீமான் அவர்களை குறிப்பிட்டு தான் விஜய் பேசியிருக்காரு அப்படின்னு யார் பதிவு பண்றா? இந்த தாவேக்கர்ஸ் அனில் பாய்ஸ் இருக்காங்கல்ல, இந்த அனில் கும்பல், அனில் கும்பல்ல சமூக ஊடகத்தில் பகிர்றதை பார்க்க முடிகிறது. ஒருவேளை விஜய் நாம் தமிழர் கட்சி குறிப்பிட்டிருந்தாருன்னா நம்மளும் அவரை குறிப்பிட்டு சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கலப்பா, பேச வைக்கிறீங்களேப்பா, அதற்காக தான்ப்பா இந்த பதிவு. கஷ்டப்படுறாதீங்க, கஷ்டப்படுவீங்க, கண்ணை தொடச்சிட்டு பாருங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
என்ன நண்பன் நண்பீஸ் ஃப்ரெண்ட்ஸ் தோலா தோழிஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு விஜய் நமக்கு அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யாரு அப்படின்னு மக்களை பார்த்து கேள்வி கேட்டுட்டு அவங்க சொல்றாங்க பாஜக திமுக அப்படின்னு. அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படிங்கிறாங்க. அதை வந்து விஜய் ஆ அப்படிதான், களத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்க நம்ம எதிர்க்க மாட்டோம், தேவையில்லை பாஸ், நாங்கள் எதிர்க்க மாட்டோம் பாஸ், நீங்க எதிர்க்க நினைச்சா கூட அதை செய்ய மாட்டோம் பாஸ் அப்படிங்கிறாப்புல. ஏன் பாஸ், நாங்கள் உங்களை ஒரு எதிரி கட்சியாக நினைக்கல பாஸ். யாரா விஜய்கிட்ட சொல்றேன் நான், உங்களை எதிரி கட்சியாக நான் நினைக்கல, நாங்கள் உங்களை எதிரி கட்சியாக தான் நினைக்கிறோம். உங்க கட்சிக்காரன் விவாதத்துக்கு வந்தாலும் தெரிச்சு ஓடிடுவா. ஏன் உங்களுக்கே பேச பாஸ், உங்களுக்கு அதுக்காக தான் ஈரோடு மக்களுக்கு குரல் கொடுக்க வந்திருக்கேன். ஆ என்ன குரல் இந்த இருங்க பார்ப்போம் அப்படின்னு இப்படி தற்கூரித்தனமாக மக்கள் பிரச்சனை பற்றி எதுவுமே தெரியாத ஒரு தலைவன்ட்ட, ஒரு தலைவனை தலைவனே சொல்லக்கூடாது, ஒரு கட்சியுடைய தலைவன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு கட்சியுடைய தலைவனை நாங்கள் வந்து தலைவனாக பொருட்படுத்துறது கிடையாது. குறைஞ்சபட்சம் மக்களுடைய பிரச்சனை தெரியணும், மக்களுக்காக பேசணும், மக்களுக்காக போராடணும், அவன் தான் தலைவன். ஈரோட்டில் மக்களை துள்ள துருக்கி சாவிட்டு தெரிச்சு ஓடுறவன் அவன் தலைவன் கிடையாது. சரி, தலைவன் தான் ஓடிட்டான், கூட நிற்கிறான். இப்போ நம்ம தான் ஒருத்தரன் இல்லை, எல்லாரும் தலைவர் உறுப்பினருக்கான தூக்கி போட்டுல ஓடினாங்க. இவங்க களத்துல யார் நிற்கிறாங்களோ அவங்கள தான் நாங்கள் எதிர்த்து பேசுவோம். என்னடா கோமாளித்தனமா இருக்கு இப்படி பஞ்சு டைலாக் பேசிதான். இந்த பஞ்சு டைலாக் பேசி பேசியே தவெக வந்து முடிய போகுதுங்க. திமுக தீய சக்தி, இந்த தவெக தூய சக்திடா. என்ன யாரும் எழுதி கொடுத்தது, நல்லா இருக்கடா பஞ்சு. திமுக தீய சக்தி, தீய சக்தி தான். இது வந்து அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்களாம், அது கொள்கை கொள்கை தலைவர்ல சேர்த்துக்கிறாங்க. யாரை மேற்கோள் காட்டி பேசுறாங்க பார்த்தீங்களா இல்லையா? ஊழல் குற்றவாளியாக கருதப்பட்டு குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளியாக நிறுத்தப்பட்ட நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி, அவங்க சொன்னதை மேற்கோள் காட்டி தீய சக்தி. அப்படியா? அதிமுக இடத்த ரெக்கவர் பண்ண போகிறான் அப்படியா? இவரை டேலி அந்த இடத்துல நம்ம தாங்க. எப்படி அந்த இடத்துல நம்ம தான் ஈரோட்டை கடப்பாறை பரட்டி போட்டுறோம், உருட்டி போட்டுறோம். சரி, அதுக்கு அடுத்து வரேன்.
களத்துல நிக்கிறவங்க தான் எதிர்ப்பாங்களாம். விஜய், நீங்க களத்துக்கு வந்தீங்கன்னாலே உங்க கட்சி க்ளோஸு. ஏன்னா உங்க கட்சிக்காரன் பேசுறது, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய கொள்கை எல்லாத்துலேயுமே ஓட்டை. என்ன அப்புறம் நீங்க பேசுற பஞ்சு அதை விட ஓட்டையா இருக்கு. நாங்கள் வந்து காசை வச்சுட்டு வரல, கொள்ளை கொள்ளையடிச்ச காசை வச்சுட்டு நாங்கள் தேர்தலில் வரல, இந்த மாசம் வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இந்த மாசம் இதுதான் சொல்றோம்ல, நம்ம பக்கா மாஸ் கட்சி தலைவர்னு சொல்லும்போது அப்படியே பூரி படையில வரல விஜய். ஆஹா, நம்மளை பார்த்து பக்கா மாஸ் கட்சி இல்லையா, நம்ம பக்கா மாசா சூப்பர், நம்ம மாசா டே, நம்ம வந்து மாசரா சொல்லுவோம், நம்ம சொல்லிக்கிறோம்டா, எல்லாரும் நம்மள சொல்றாங்க அப்படின்னு பூரி படையிறாப்புல. இந்த மாசு, இந்த கூட்டம், இது ஓட்டா ஓட்டா மாறுன்னு நினைச்சீங்கன்னா கமலஹாசன் சான்றா இருக்காப்புல. இங்க தமிழ்நாடு அரசியல் களத்துல யார் கட்சி ஆரம்பிச்சாலும் குறைஞ்சபட்சம் கொள்கை கோட்பாடு சொல்லி தான் வெளி வெளிப்படையாக அறிவித்து தான் வருவாங்க. ஆனா கொள்கை கோட்பாடு என்னன்னு இப்போ வரைக்கும் அந்த கட்சிக்காரங்களே தெரியாம ஒரு கூமடத்தனமா ஒரு கூட்டம் இருக்குன்னா அதான் தவெக. இந்த லட்சணத்துல நீங்க வந்து ஆட்சி பிடிக்க போறீங்களா? அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து களத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கட்சி ஆரம்பிச்ச காலத்துக்கு முன்பாக இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் மக்களுக்காக நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சி கட்சி ஆரம்பிச்ச பிறகு இன்றைக்கு கூட இன்றைக்கு கூட சேலத்துல காணொலியெல்லாம் போட்டு வர பாருங்க உறவுகளே, சேலத்துல நாம் தமிழர் உறவுகள் வந்து அரசு பேருந்த வழி மறிச்சு அங்கே வந்து தமிழ்நாடுன்னு எது குறிப்பிட மாட்டீங்க, என்ன என்ன எல்லாத்தையும் தமிழ்நாடு பொறுத்த அப்போ அரசு போக்குவரத்து கழகம் போறீங்க, தமிழ்நாடு போறதுக்கு நினப்பா வலிக்குது அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பேருந்துகளுக்கு தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. இதுக்கு காவல்துறை போயிட்டு கைது பண்றாங்க நாம் தமிழர் பொறுப்பாளர்களை, அதை கிழிக்கிறாங்க தமிழ்நாடு ஏன் விட்டுறீங்க, என்னையா கொடுமை. இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்காரங்களை பார்த்து களத்துக்கு வந்தாங்க நாங்க. டேய், உன் கட்சிக்காரன் சரி நீ சரி முதல்ல களத்தில் நிற்பீங்களா? ஒரு பிரச்சனை ஓண்டவே தான் நீங்க. உன்னைய பார்க்க வந்த ஒரு ரசிகர்கள் செத்து போயிட்டாங்க, என்னன்னு கூட கேட்க போல. ஒரு மாசமா வீட்டுக்குள்ள அப்படியே சம்மந்த போல மாதிரி உட்காந்துட்டு களத்தை பத்தி நீ பேசுறியா? களத்துக்கு எவனடா வந்தீங்க? எந்த கட்சிக்காரன் உன் கட்சிக்காரன் எவன் வந்தான்? எந்த பொறுப்பாளர் வந்தான்? ஒருத்தன்னு வரலையே. களத்துல நொட்டுவாங்களாம். மக்களை பத்தி வச்சு மக்களுடைய பிரச்சனை பத்தி பேச மாட்டீங்க. ஈரோடு மக்களுடைய பிரச்சனை பத்தி பேச வந்திருக்கேன். அப்படியா? எப்படி பார்த்தாலும் மதுரைக்கு வருவீங்களா பாஸ்? அடுத்து மதுரையில திருப்பரங்குன்ற விஷயத்தை பத்தி பேசுவீங்களா? நான் கேட்கிறேன். அங்க நடந்த அட்டூழியங்களை பத்தி பேசுவீங்களா? யார் அரசியல் செஞ்சாங்க பத்தி பேசுவீங்களா? நிலைப்பாடு என்ன? கவின் படுகொலைக்கு வாயை திறக்க மாட்டாங்க. இது போல அதாவது சாதி ரீதியா பிரச்சனை தான் வாய் திறக்க மாட்டாப்ல, மத ரீதியா பிரச்சனை தான் வாய் ஸ்டாண்டர்டு எது எது உன்னுடைய சரி, உன்னுடைய நிலைப்பாடு இது சரி இது தவறு சொல்லுப்பா. அதெல்லாம் நாங்கள் சொல்ல, நாங்களும் எதுவுமே பேச மாட்டோம். நாங்கள் பொதுவா அப்படி எவனும் யாருக்கும் வலிச்சிடக்கூடாது, அடிச்ச மாதிரி இருக்கணும், அடிக்காத மாதிரி இருக்கணும், யாருக்கும் வலிச்சிடக்கூடாது, நண்பா நண்பீஸ் அப்படி போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் அரசியலா? இது அரசியலா நான் கேட்கிறேன். நான் சமகால பிரச்சனை என்னங்க? பேசவே மாட்டோமே எஸ்ஆரை பத்தி. ஆஹா, அதுக்கு யார் காரணம்? பாஜக. ஆஹா, இந்த இந்த திருப்பரங்குன்ற விஷயம் பாஜக விமர்சிப்பான், இந்து மொழி விமர்சிப்பான். ஆஹா, நான் ஏன் விமர்சிக்க? நான் விமர்சிக்க மாட்டேன். கவின் ஆடணும் ஆணவ படுகொலை நடக்குது, அதை பத்தி ஏதாவது பேசுவோம்? ஆஹ், பேச மாட்டேன். ஏன்னா இன்னொரு சமூகம் கோச்சிக்கிறாங்கல்ல, அப்படி அந்த பயம் முழுக்க முழுக்க இது மாதிரியான ஒரு ஒரு கேலி கூத்தான அரசியல் செய்து கொண்டிருக்கிறது தான் இந்த தவெக. இந்த இந்த கட்சியை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கட்சி சொல்லுது களத்துல வந்தாலும் நொட்டுவோம், நீ முதல்ல களத்துக்கு வா, உங்க கட்சிக்காரன் வர வை, நீ தான் களத்துக்கு வரது இல்லையப்பா.
கரூர் சம்பவத்தில் உயிரிழந்துட்டாங்க. குறைஞ்சபட்சம் அந்த சம்பவம்லாம் முடிஞ்சிச்சு, ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு, ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. அவங்க வீட்டில் போய்ட்டு நீ ஆறுதல் கேட்கலாம். அவங்க வீ அவங்க யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ எல்லாத்தையும் எங்கள் எங்கள் வீட்டு வர சொல்லு, பணியாளர் அலுவலகத்தை வர சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஏங்க எப்படிங்க இப்போ செத்து போயிட்டா அப்படின்னா அவங்க வீட்டாலே போய் மாலை போடுவோம், அந்த பணத்தை தூக்கிட்டு என் வீட்டுக்கு வர சொல்கிறேன், நான் மாலை போகிறேன் தூக்கி புதைங்கடா அப்படின்னு சொல்லுவோம். ஏண்டா இப்படி இப்படிப்பட்ட ஒரு நபரை பார்த்துருக்கீங்க எங்கேயாச்சும்? இவர் கட்சியோட தலைவர், இவர் தான் களத்துக்கு வர்றது கிடையாது. வெள்ள நிவாரண நிதியா இங்கே வர சொல்லுவாங்க, நான் எது போய் கொடுக்க? மக்கள் கஷ்டப்படுறது எல்லாமே கொடுக்க முடியாது. அவங்க வர சொல்லுப்பா, வர முடியாம தான் தத்தளிச்சிட்டு இருக்கான் தண்ணிக்குள்ள. இவங்க வந்து அவங்கள வர சொல்லு, ஒரு ரெண்டு போட்டோ எடுக்கிறது, நம்ம வெள்ள நிவாரண நிதி கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பொருட்கள் கொடுக்குறோம், நிவாரண பொருட்கள் கொடுக்குறோம் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு அரசியல், இதெல்லாம் ஒரு கட்சியா? நீ முதல்ல களத்துக்கு வாயா. தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் பிரட்டி போட்ட ஈரோட்டு கடப்பாறை யாரு? ஈவ ராமசாமியை. ஈவ ராமசாமி ஈரோட்டு கடப்பாறையா? உன் கட்சியில பிறப்பொக்க எல்லாம் உயிருக்கு வச்சிருக்கே, அது திருக்குறள். உங்க கொள்கை கோட்பாடுங்கிறீங்க, அதான் கோட்பாடுங்கிறீங்க, அதே எங்களுடைய கோட்பாடு அப்படின்னு. அந்த கோட்பாடையே ஆரிய குரல், திருக்குறள் ஒரு ஆரிய குரலே அப்படின்னு சொல்லுவாங்க தான் உங்க கொள்கை தலைவர். அதை ஏத்துக்கிறியா முதல்ல நீ? ஈவ ராமசாமி அதை பண்ணிட்டாரு இதை பண்ணிட்டாரு என்னென்ன பண்ண சொல்லு முதல்ல நீ. சமூக நீதிக்காக போற எங்கே போறாரு? தான் சாதிக்காரங்க சீட்டு கொடுன்னு கேட்டாரு. நாயக்கமார்களும் சீட்டு கொடுங்க, நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்படுகிறார்கள் அப்படின்னு அதுக்கு பேசினாரு. நாயக்கமார்கள் எவ்வளோ அறிவுலையும் செல்வத்திலையும் படைபலத்திலையும் சிறந்தவர்களாக இருக்காங்க, அவங்களுக்கு போய் நீங்கள் சீட்டு தராமல் இருக்கீங்களே அப்படின்னு கடிஞ்சாரு. அதை பேசு. ஹிந்தி எதிர்த்து போராடிய போராட்டக்காரர்களை அந்த காலையில் அடிச்சு விரட்டுங்கப்பா, காவல்துறை கையில் இருக்க என்ன என்ன இதா பூச்சண்டா, அடிச்சு விரட்டியா போல அப்படின்னு சொன்னாரு. இது சொல்லு. தமிழை காட்டு முராண்டி மொழி என்றும் தமிழை மிகவும் கேவலப்படுத்தி கீழ்மைப்படுத்தி பேசியவர் ஈவ ராமசாமி. இதை பேசு. ஈவ ராமசாமி தந்தை periyar என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஒருத்தருடைய மனைவி இன்னொருத்தரை விரும்புவதை குற்றமாக கருதக்கூடாது அப்படின்னு இருக்காரு. இது பேசு. என்ன போற போக்குல தந்தை periyar என்ன சொல்லியிருக்காரு, என்ன சொல்றா சொல்லு. அவர் பேசுறதெல்லாம் வெளியே சொல்றா நீ அப்படிதான் கேட்க தோணும். போற ஃப்ளோல போட உடனே வந்திருக்கோம். ஏன்னா செய்யற விஷயம் அப்படி இருக்கு. ஈவே ராமசாமி தூக்கிட்டு வந்து உடைக்கப்பட்ட ஒரு பிம்பத்தை திருப்பி புனிதப்படுத்தி அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? அவர் தான் சமூக நீதி போராடினாரு. அப்ப இங்க இருக்கிற எவனும் போராடல, இங்க இருக்கிற தமிழ் தலைவர்கள் எவனுமே இல்லை, எதுவுமே பண்ணல. ஈவே ராமசாமி தான் கிழிச்சிட்டாரு. ஈவே ராமசாமி நடத்திய ஆலயங்களை போராட்டம் வைக்கம் வரன்றாங்க இல்ல. இப்ப திராவிட கழகம் இருக்கா இல்லையா? இப்போ திரௌபதி திரௌபதி அம்மன் கோயிலில் போய் சொல்லு பார்ப்போம், கூட்டி போ. இல்லை குறிஞ்சாங்குளம் கோயில் இருக்குல்ல, அங்கே போக சொல்லு. திராவிட கழகத்துக்காரங்கள periyar வாரிசு தானே அவங்க. என் periyar போனாரா? இது மாதிரி எத்தனையோ கோயில் அன்னைக்கு இருந்துச்சுல, போனாரா? ஐயா முத்துராமலிங்க தேவர் போனாரு. ஈவே ராமசாமி போனாரா? அடிச்சு விடுறது. வைக்கத்துல கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்த போராட்டத்தை கலந்துக்கிட்டு நாங்க தான் கிழிச்சோம். இந்த கம்பி கட்ட கதை இன்னும் எத்தனை நாள் விடுவீங்க? உடைக்கப்பட்ட பிம்பத்தை திருப்பி திருப்பி விஜய் தூக்கிட்டு வருவார் அப்படின்னா விஜயங்கிற பிம்பமும் உடைக்கப்படும். இந்த மாசு தான், இந்த தீய சக்தி, நம்ம தூய சக்தி. அவங்களோட காசு இருக்கு, நம்ம மாசா இருக்கு.
இந்த பஞ்சுலாம் பஞ்சு டைலாக் பேசினா வேலைக்கு ஆகாது, நெஞ்சில இருந்து பேசணும் அப்படிங்கிறத விஜய்கிட்ட சொல்லிட்டு, உறவுகளை களத்தில் இருக்க எதிரியை தான் எதிர்பார்ப்பலையா? நீ நான் உன்னை எதிரியாவே நினைக்கல, எதிரியா நினைச்சா நீ என்னைக்கும் பிளாஸ்டா இருப்ப, உதிரியாத்தான் நினைக்கிறோம். நம்ம என்ன சொல்ல தெரியுமா? திமுகவை களத்தில் வீழ்த்துவோம், இந்த தாவக்காங்கிற உதிரிய களத்துக்கு முன்பாகவே வீழ்த்துவோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, இப்ப இருபத்தாறு களமான போறோம். இதுக்கிடையில இருக்கக்கூடிய இடைத்தேர்தல் எல்லாத்துலயும் போட்டுட்டு இருக்கோம். எல்லா கட்சியும் கலந்துட்டா கூட ஈரோட்டில் எல்லா கட்சியும் கலந்துக்குச்சு. திமுக எதிர்த்து நின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. எட்டு விழுக்காடு வாக்கு வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. தனிச்சு நின்று வாக்குக்கு பணம் கொடுக்காம கூட்டணி வைக்காம ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இன்றைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியை போய் அவரு களத்தில் இல்லாத கட்சி சொல்ல போறாரு? சே சே சொல்ல மாட்டாரு. அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா சொன்ன வார்த்தைக்கு விளைவுகளை அவர் அனுபவிப்பார். தேர்தலில் பார்க்க தான் போறோம். அப்படி சொன்னார்னா விஜய்க்கு இது எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சா சொல்ல மாட்டார்ல. நிச்சயமா நாம் தமிழர் கட்சி குறிப்பிட்டிருக்க மாட்டாரு. திருப்பி நாம் தமிழர் கட்சி தான் குறிப்பிட்டேன்னு ஒரே ஒரு வார்த்தையை விஜய் அடுத்த கூட்டத்தில் பதிவு பண்ணட்டும். அதுக்கப்புறம் யார் பிளாஸ்ட் ஆக போறாருன்னு பார்க்க தானே போறீங்க. நாம் தமிழர் கட்சி மூன்றாவது பெரிய கட்சி. நீ இப்பதான் முக்கிக்கிட்டு இருக்க கட்சி. நீ நாங்களும் ஒண்ணும் கிடையாதுப்பா. போல கொள்கை என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாப்பா. மதச்சார்பற்ற சமூக நீதி என்ன தெரியுமா அப்படின்னு திருப்பி விட்டாத. அதுக்கு என்ன தெரியுமா நீ உன்னை கேட்டுக்கோ, முதல்ல விளக்கம் கொடுத்துருவா. மதச்சார்பற்ற சமூக நீதினா என்ன, இதான் கொள்கைங்கிறத விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பேசு. நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். உறவுகளை பார்த்துக்கலாம்.